உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனிதான் மழை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம். உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறதான வேத பகுதி மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமும் பலவீனம் உள்ளது என்றார். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது ஆவி உற்சாகம் உள்ளதுதான் என்று அவர் சொல்கிறார். ஆவியை குறித்து அவர் பேசுகிறார், உற்சாகம் உள்ளது என்று. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பும் உற்சாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எதை எதிலெல்லாம் நாம் உற்சாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதாகமத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது வேதாகமத்திலே சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. முதலாவது ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அவனுக்கு உதவியாக கர்த்தருக்கு தன்னை உற்சாகமாய் ஒப்பு கொடுத்த சிக்ரியின் குமாரனாகிய அமத்சியா இருந்தான். அவனிடத்திலே பராக்கிரமசாலிகள் இரண்டு லட்சம் பேர் இருந்தார்கள். இங்கே அவனுக்கு உதவியாக கர்த்தருக்கு தன்னை உற்சாகமாய் ஒப்பு கொடுத்த என்று எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது பாயிண்ட், கர்த்தருக்கு உற்சாகமாய் தன்னை ஒப்பு கொடுத்த சிக்ரியின் குமாரனாகிய அமத்சியா தன்னை உற்சாகமாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கு கர்த்தருக்கு நம்மை உற்சாகமாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதையுமே ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய நேரத்தை நாம் ஒப்பு கொடுக்கிறோமா? நம்முடைய காரியங்களை நாம் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கிறோமா என்று நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் எழுதும்போது ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் அவர் இப்படியாக எழுதுகிறார், ஜீவ பலியாக தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று. நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று அவர் எழுதுகிறார். நம்முடைய சரீரம் மட்டுமல்ல, நம்முடைய ஆவி, ஆத்மா யாவையுமே பரிசுத்தமாய் தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் செய்கிற காரியங்கள் தேவனுக்கு பிரியமா இருக்கிறதா, தேவன் பிரியப்படுகிறாரா நாம் செய்கிற காரியங்களிலே என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எந்தெந்த காரியத்திலெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாமல் நாம் நடக்கிறோமோ அந்த காரியத்தை நம்மை விட்டு அகற்ற வேண்டும். அகற்றி தேவனுக்கு பிரியமா இருக்கும்படியாக நம்மை முழுமையாய் தேவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அப்படியாக தேவனுக்கு அர்ப்பணிப்பதுதான் புத்தியுள்ள ஆராதனை என்று பவுல் எழுதுகிறார். இரண்டாவது காரியம், ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கும் போது, அங்கே அவனுக்கு உதவியாக கர்த்தர் தன்னை உற்சாகமாய் ஒப்பு கொடுத்த சிக்ரியின் குமாரனாகிய அமசியா இருந்தான் என்று எழுதப்படு எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே யோசபாத் என்கிறதான காலகட்டத்திலே வாழ்ந்த சிக்ரியின் குமாரன். இந்த யோசபாத்தை குறித்து நாம் வாசிக்கிற வேளையிலே கர்த்தருடைய வழிகளிலே நடக்க உற்சாகம் உள்ளவனாயிருந்தான். இரண்டாவது காரியம், கர்த்தருடைய வழிகளிலே நடக்க நாம் உற்சாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய உற்சாகம் கர்த்தருடைய வழிகளிலே நாம் நடக்க வேண்டும். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை கூட நாம் வாசிக்கிற வேளையிலே, நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். நம்முடைய வழிகள் எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறது. நம்முடைய வழிகளை அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். நம்முடைய வழிகள் செம்மையான பாதையிலே நடக்கும்படியாக, செம்மையான காரியங்களை செய்யும்படியாக நம்முடைய வழிகளை எல்லாம் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். நம்முடைய பாதைக்கு அவர் வெளிச்சமா இருக்கிறார். அவருடைய பாதையிலே நாம் நடக்க வேண்டும். யோசபாத் இஸ்ரவேலுடைய ராஜாக்களைப் போல இல்லாமல் தாவீது ராஜாவை போல தன்னுடைய தேவனை தேடும்படியாக தன்னுடைய இருதயத்தை ஒப்பு கொடுத்திருந்தான். கர்த்தருடைய வழியிலே நடப்பதற்கு தன்னை ஒப்பு கொடுத்திருந்தான். கர்த்தருடைய வழியிலே நாம் நடக்க வேண்டும். மூன்றாவதாக நாம் பார்க்கும்போது ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். ஆனாலும் ஆசாரியர்கள் கொஞ்சம் பேரானதினால் அவர்களால் அந்த சர்வாங்க தகன ஜீவன்களை எல்லாம் அடித்து தோலுரிக்க முடியாதிருந்தது. அதனாலே அந்த வேலை தீரும் மட்டாகவும் மற்ற ஆசாரியர் தங்களை பரிசுத்தம் பண்ணும் மட்டாகவும் அவர்கள் சகோதரராகிய லேவியர் அவர்களுக்கு உதவி செய்தார்கள். தங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள லேவியர் ஆசாரியரை பார்க்கிலும் மன உற்சாகம் உள்ளவர்களாயிருந்தார்கள். மூன்றாவது, தங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்வதற்கு. இங்கே சாலமோன் ராஜா தேவாலயத்தை கட்டின போது அங்கே அந்த பலிகளை செலுத்துவதற்கு ஆசாரியர்கள் குறைவாக காணப்பட்டார்கள். லேவியர்கள் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டார்கள். இன்றைக்கு ஆண்டவருக்கு முன்பாக நாம் நிற்பதற்கு நம்மை நாம் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். நாம் சுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. இன்றைக்கு நாம் தேவனை தரிசிக்க வேண்டுமானால் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்தம் உள்ள தேவனை பரிசுத்தமாய் நாம் தரிசிக்க வேண்டும். அது ஆனபடினால்தான் பவுல் பேதுரு இப்படியாக எழுதுகிறார். ஒன்று பேதுருவின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை நாம் வாசிக்கும் போது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கையில் எல்லாவற்றிலும் பரிசுத்தராக இருங்கள். நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருக்க இருங்கள் என்று எழுதியிருக்கிறது. நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருங்கள் என்று எழுதியிருக்கிறது என்று பவுல் பேதுரு எடுத்து காண்பிக்கிறார். இன்றைக்கு நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவனுக்கு முன்பாக பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நான்காவதாக ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம், புத்தி சொல்கிறவன் புத்தி சொல்கிறதிலும் தரித்திருக்க கடவன், பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன், முதலாளியானவன் ஜாக்கிரதையா இருக்க கடவன், இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய கடவன். நான்காவது, இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய வேண்டும். நாம் இரக்கம் செய்கிறவர்களா இருக்க வேண்டும். இரக்கம் செய்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நாம் இரக்கம் செய்கிறவர்களா இருக்க வேண்டும். இரக்க குணம் நமக்கு இருக்க வேண்டும். நம்முடைய குணம் தேவன் நம் மீது இரக்கம் உள்ளவராய் இருந்தார். நம் மீது இரக்கம் உள்ளவராய் இருந்தபடினால்தான் விலையேற பெற்ற ரட்சிப்பை நமக்கு கொடுத்தார். இன்றைக்கு நாம் இரக்க குணம் உள்ளவர்களா இருக்கிறோமா? மற்றவர்களுக்கு உதவி செய்கிற நிலையில நாம் காணப்படுகிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இரக்கம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் இரக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஐந்தாவதாக ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கிற வேளையிலே, ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம், அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல. ஐந்தாவது, காணிக்கை கொடுப்பதிலே உற்சாகம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே விசனமாய் நாம் கொடுக்கும் போது நமக்குரிய ஆசீர்வாதத்தை நாம் இழந்து போய் விடுகிறோம். கட்டாயமாய் நாம் கொடுக்கும் போதும் நமக்குரிய ஆசீர்வாதத்தை இழந்து விடுகிறோம். ஆனால் விசனமாயும் அல்ல, உற்சாகமாய் கொடுக்க வேண்டும். மன உற்சாகமாய் கொடுக்க வேண்டும். கொடுக்கிறவனிடத்துல தேவன் பிரியமாய் இருக்கிறார். இன்றைக்கு நாம் மன உற்சாகமாய் கொடுக்க வேண்டும். ஐந்து விதமான காரியம் நமக்குள்ளா இருக்க வேண்டிய உற்சாகம் என்கிறதான காரியத்தில் ஐந்து விதமான காரியம். முதலாவது, கர்த்தருக்கு தன்னை ஒப்பு கொடுப்பதிலே உற்சாகமாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, கர்த்தருடைய வழிகளில் நடப்பதற்கு நாம் உற்சாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, தங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்வதிலே நாம் உற்சாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நான்காவது, இரக்கம் செய்வதிலே நாம் உற்சாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஐந்தாவது, காணிக்கை கொடுப்பதிலே நாம் உற்சாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த காரியங்கள் நாம் உற்சாகம் உள்ளவர்களாக இருக்கும்போது ஆவி உற்சாகம் உள்ளதாக தான் இருக்கிறது. ஆனால் மாம்சமும் பலவீனம் உள்ளதா இருக்கிறது. அந்த மாம்சத்தை நாம் மேற்கொள்வதற்கான இந்த ஆவிக்குரிய காரியம் நாம் செய்யும் போது உற்சாகம் உள்ளவர்களாய் நாம் காணப்படுவோம், பலன் உள்ளவர்களாய் நாம் காணப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா ஆண்டவரே. நாங்கள் உற்சாகம் உள்ளவர்களாய் இருக்க உதவி செய்யும் ஐயா ஆண்டவரே. எங்களை நாங்கள் ஆண்டவரே ஒப்பு கொடுக்க ஆண்டவரே, முழுமையாய் அர்ப்பணிக்க ஆண்டவரே, அப்பா உங்களுடைய வழிகளில் நடக்க ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே நாங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள ஆண்டவரே, இரக்கம் உள்ளவர்களா இருக்க ஆண்டவரே, கர்த்தாவே காணிக்கை கொடுக்குதலே உண்மை உள்ளவர்களா இருக்க ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்வீராக. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பெரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.